அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க என்கிற சேனலினுடைய அடுத்த பதிவு இது. அர்பஉ தாவாத்தின் அர்பாத்தி தராஹிம என்கிற ஒரு பாடம். அர்பஉ தாவாத்தின் நான்கு துவாக்கள், அர்பாத்தி தராஹிம நான்கு திருகத்திற்கு நான்கு வகையான துவாக்கள் என்கிற ஒரு பாடம். இந்த இடத்துல லி அர்பாத்தி தராஹிமி சொல்லி நம்ம வாசிக்க வேண்டாம், முலாஃப் இலேஹி தான் இருந்தாலும் கைர முன்சரிஃபினுடைய சட்டத்தில் தராஹிம் கட்டுப்பட்டதுனால தராஹிம அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும், ஜர்ரு இல்லாமல் வாசிக்கணும். கைர முன்சரிஃபில் முன்தகல் ஜமாவில் கட்டுப்பட்டது, அதனால் தராஹிம. அடுத்து என்ன சொல்ல வராங்க? கான ரஜுலுன் ஷரீபுன் ஜமா கௌமம் மின் நதுமா இஹி. கான ரஜுலுன் ஷரீபுன், ஒரு அதிகமாக குடிக்கக்கூடிய ஒரு மனிதர் ஆகியிருந்தார். ஷரீப் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அதிகமாக மது குடிக்கக்கூடிய ஒரு மனிதர்னு அர்த்தம். ஜமா கௌமம் மின் நதுமா இஹி, அந்த மது குடிக்கக்கூடிய அந்த சபைக்கு ஒரு கூட்டத்தை திரட்டினார். மின் நதுமா இஹி, நதுமா அப்படின்னா ஒரு பெரிய சபை, மஜ்லிஸ்ன்னு அர்த்தம். மது குடிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் அப்படி சொல்கிறாங்க. அந்த சபைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டினார். அப்போ மது குடிக்கும்போது என்ன செய்வாங்க, அந்த பழ வகைகள்லாம் வாங்குவாங்க, அதை இதையும் சாப்பிடுவாங்க, பழம் வாங்கணும். இப்போ என்ன செய்கிறாரு, வதஃபா இலா குலாமிஹி அர்பாத்த தராஹிம, தன்னோட அடிமையின் பக்கம் ஒரு 4 திருகத்தை அந்த எஜமான் கொடுத்தார். வ அமரஹு ஐ யஷ்தரிய ஷையன் மினல் ஃபவாக்கிஹி லில் மஜ்லிசி. வ அமரஹு, அந்த அடிமைக்கு அவர் ஏவினார், ஐ யஷ்தரிய ஷையன் மினல் ஃபவாக்கிஹி, பல வகைகள் வாங்கி வர வேண்டும், பழங்கள் வாங்கிட்டு வர சொல்கிறார். லில் மஜ்லிசி, அந்த சபைக்கு தேவையான பல பழங்களை நீ வாங்கி வரும்படி அந்த அடிமைக்கு அவர் ஏவினார். இந்த இடத்துல ஐ யஷ்தரியன்னு சொல்லி அந்த இல்லத்தினுடைய எழுத்தில் நம்ம ஃபத்தஹத்தை வெளிப்படையாக லாகிராக்கிடணும். ஏன்னா அன்னு நுழைஞ்சா ரஃபோடைய நேரத்தில் தக்தீரா யஷ்தரின்னு வரும். அதே அன்னு நுழைஞ்சிட்டா யஷ்தரியன்னு நம்ம என்ன செய்யணும், வாசிக்கணும். ஃபமர்ரல் குலாமு பி பாபி மஜ்லிசி மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, 4 திருகத்தை வாங்கிட்டு அந்த அடிமை செல்கிறார். ஃபமர்ரல் குலாம், அந்த அடிமை கடந்து செல்கிறார். பி பாபி மஜ்லிசி மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு சாலிகான இறைநேசர். அவர் நடத்தக்கூடிய அந்த சபையினுடைய அந்த வாசலை கடந்து செல்கிறார். அவங்க மிகப்பெரிய ஒரு சபையில் இருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் முன்னாடி அமர்ந்திருக்கிறாங்க. அந்த சபையை இந்த அடிமை கடந்து செல்கிறார். அப்போ கடந்து செல்லும்போது மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? வஹுவ யஸ்அலு லி ஃபகீரின் ஷையன், என்கிட்ட ஒரு ஃபகீர், ஏழ்மையான ஒரு மனிதர் இருக்கிறார், யாராவது இவருக்கு உதவி செய்ய வேண்டுமே. வயகூலு சொல்கிறார் மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, மன் தஃபஅ இலைஹி அர்பஅத தராஹிம, யார் இந்த ஏழ்மையான மனிதருக்கு 4 திருகத்தை கொடுக்கிறாரோ, தஅவுத்து லஹு அர்பஅ தாவாத்தின், அந்த மனிதருக்கு நான் 4 வகையான துஆக்கள் செய்வேன். எனவே யார் 4 திருகத்தை யாராவது கொடுங்க அப்படின்னு மன்சூர் பின் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மஜ்லிஸில் சொல்கிறாங்க. இது கடந்து போகக்கூடிய இந்த அடிமையினுடைய காதில் விழுந்துருது. உடனே இந்த அடிமை என்ன பண்ணுறாரு? வதஃபஅல் குலாமு இலைஹி அத்தராஹிம, அந்த 4 திருகத்தையும் அந்த அடிமை அந்த ஏழ்மையான மனிதருக்கு கொடுத்துட்டாங்க. 4 துவா கிடைச்சா போதும் நமக்கு, திருகத்தை கூட பார்த்துக்கலாம், 4 துவா வேணும். ஃபகால அப்படின்னு சொல்கிறாங்க மன்சூர் ரலியல்லாஹு அன்ஹு, மல்லதி துரீது அன் நதுஉவலக்க, மல்லதி துரீது அன் நதுஉவலக்க, உங்களுக்கு எந்த துவாவை நான் செய்வதற்கு நீங்கள் நாடுகிறீர்கள், என்ன துவா வேணும் கேளுங்க. 4 திருகத்தை கொடுத்துட்டீங்க, என்ன 4 வகையான துவா வேணும்? ஒன்றாவது கேட்குறாரு. ஃபகால அந்த அடிமை சொல்கிறாரு, லீ செய்யுதுன் உரீது அன் அத்தஹல்லச மினுகு, நான் ஒரு அடிமை, எனக்கு ஒரு எஜமான் இருக்கிறார். உரீது அன் அத்தஹல்லச மினுகு, அவரிடமிருந்து நான் விடுதலையாக வேண்டும், சுதந்திரமாக வேண்டும் என்பதை நான் நாடுகிறேன். ஃபதஆ மன்சூர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே கையேந்தி துவா செஞ்சிடறாங்க. ஃபகால லுஹ்ரா, அடுத்து என்ன வேணும் கேளுப்பா, ரெண்டாவது துவா என்ன துவா வேணும்? கால அந்த அடிமை சொல்கிறாரு, ஐயுஹ்லிஃபல்லாஹு அலைய தராஹிமி, அல்லாஹ் என்னுடைய திருகத்தை எனக்கு மறுபடியும் மீட்டித் தர வேண்டுமே. 4 திருகத்தை நான் உங்களுக்கு தந்துட்டேன், அந்த திருகம் மறுபடியும் எனக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் என்னது எனக்கு மீட்டி தரணும், அதுக்கு துவா செய்யுங்க. ஃபதஆ உடனே ரெண்டாவதுக்கும் மன்சூர் பின் அம்மார் ரலியல்லாஹு கையேந்தி துவா செஞ்சுட்டாங்க. சும்ம கால லுஹ்ரா, மூணாவது என்ன துவா வேணும்னு கேட்குறாங்க. கால அந்த அடிமை சொல்கிறார், ஐயதூபல்லாஹு அலா செய்யிதி, என்னுடைய எஜமானனுடைய அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமே அப்படின்னு மூணாவது துவா. ஃபதா அதற்கும் கையேந்தி துவா செய்தார். சும்ம கால லூஹ்ரா, கடைசி நான்காவதாக என்ன துவா வேணும்? ஃபகால அந்த அடிமை சொன்னார், ஐ அக்ஃபிரல்லாஹு லி வலி செய்யிதி வலக வலில் கௌமி, அல்லாஹ் என்னுடைய பாவத்தையும் மன்னிக்க வேண்டும், என் எஜமானனுடைய பாவத்தையும் மன்னிக்க வேண்டும். வலக வலில் கௌமி, உங்கள் பாவமும் உங்கள் கூட்டத்தார்களினுடைய இந்த மக்களின் பாவமும் மன்னிக்கப்படணும், அல்லாட்ட துவா செய்யுங்க அப்படின்னு கேட்க ஃபதா மன்சூர் ரலியல்லாஹு அன்ஹு 4 துவாவும் செஞ்சிட்டாங்க. ஒன்றாவது இவர் விடுதலை ஆகணும், ரெண்டாவது அந்த போன காசு மறுபடியும் வரணும், மூணாவது எஜமானனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், நான்காவது நம்ம எல்லார பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும். ஃபரஜ அல் குலாம் அந்த சபைக்கு போகிறார். எஜமான் இருக்கக்கூடிய அந்த சபைக்கு மறுபடியும் ஒன்றுமே வாங்காமல், பழங்கள்லாம் வாங்காமல் போகிறாரு. ஃபகாலலகு செய்யுதுஹு, அவருடைய எஜமான் அந்த அடிமையிடத்திலே கேட்டார், லிம அபு த லிம அபு த, எதுக்கு லேட்டாக வர, என்ன ஆச்சு, போன காரியம் என்ன, பழம் வாங்கலையா கேட்குறாங்க. ஃபகஸ்ஸ அலைஹில் கிஸ்ஸா, நடந்த சம்பவத்தை அப்படி சொன்னாங்க.
அப்படியா, 4 திருகத்தையும் கொடுத்துட்டியா, சரி. கால வ பிம தஆ, என்ன 4 துவா வாங்கினேன், 4 திருகத்து 4 துவான்னு சொன்னார்ல, என்ன 4 துவா செஞ்சுட்டு வந்த, செய்ய சொன்னேன் அப்படின்னு கேட்க, ஃபகால சொன்னார், சஅல்து லி நஃப்ஸி அல் இத்துக, எனக்கு நான் இத்துக்க கேட்டேன், நான் சுதந்திரமாகுவதை அவரிடத்தில் நான் கேட்டேன், அவர் துவா செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபகால லஹு, இதை கேட்ட உடனே அந்த எஜமானுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, அவர் உடனே அந்த அடிமையை பார்த்து சொன்னார், இதுஹபு ஃப அந்த ஹுர், நீ இங்கேருந்து போ, நீ ஹுர்ரா மாறிட்ட அப்படின்னு சொல்கிறார். கால வைஷு சானி, அந்த எஜமான் கேட்குறார், வைஷு சானி, இரண்டாவது என்ன துவா செய்ய சொன்னீர்கள்? வைஷு, ஐஷு அப்படிங்கிறது ஐயுஷையின் அப்படிங்கிற வாசகத்தினுடைய சுருக்கம் தான் ஐஷு. நம்ம அந்த ஃபிக்கி கிதாபெல்லாம் படிச்சிருப்போம்ல, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறதுக்கு வந்து பஸ்மலா அப்படின்னு போட்டிருப்பாங்க சுருக்கமாக. அதே மாதிரி ஒரு லுகத்தில் கட்டுப்பட்டது தான் வைஷு சானி. இரண்டாவது எந்த துவா? கால, அந்த அடிமை சொன்னார், ஐயுஹ்லிஃபல்லாஹு அலைய தராஹிம, அல்லாஹ் அந்த திருகத்தை எனக்கு மீட்டித் தர வேண்டும் என்று நான் துவா செய்ய சொன்னேன். கால, அந்த எஜமான் சொன்னார், லக அர்பாத்து ஆலாஃபி திருகம், உனக்கு 4000 திருகம் நான் தரேன். அவர் கொடுத்தது 4 திருகம்தான், ஆனால் அந்த எஜமான் சொன்னார், உனக்கு 4000 திருகம் நான் தரேன். இந்த அடிமை அவருக்கு நல்லா பிடிச்சி போச்சு. வயசு சாலிஸ், மூணாவதாக என்ன துவா செய்ய சொன்னீங்க நீங்கள்? கால, அந்த அடிமை சொன்னார், ஏய் தூபல்லாஹு அலைக்க, அல்லாஹ் உங்களினுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே அப்படின்னு சொல்லி நான் துவா செஞ்சேன். கால, உடனே துபுத்து இலல்லாஹி தாலா, அல்லாஹுவின் பக்கம் நான் தௌபா செய்கிறேன்னு சொல்லிட்டு உடனே அந்த எஜமானு தௌபா செய்ய ஆரம்பிச்சிட்டார். கால வைஷு ராபி, நான்காவதா நீ என்ன துவா செய்ய சொன்ன? கால யக்ஃபிரல்லாஹு லீ வலக வலில் கௌமி, என்னுடைய பாவம், உங்களுடைய பாவம், அவருடைய பாவம், அவர்களினுடைய கூட்டத்தார்களினுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நான் அவரிடத்தில் துவா செய்ய சொன்னேன். கால, அப்போ அந்த எஜமான் சொன்னார், ஹாதல் வாஹிது லைச இலைய, இந்த ஒரு விஷயம் மாத்திரம் லைச இலைய, என் பக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லவே, இது அல்லாஹ் அல்லவா மன்னிக்க வேண்டும், இது எனக்கு தெரியாது, என்னால் முடியாது அப்படின்னு எஜமான் சொன்ன பிறகு, ஃபலம்மா பாத்த தில்கல் லைலா ரஆ ஃபில் மனாமி கன் காயிலன், ஃபலம்மா பாத்த தில்கல் லைலா, அன்றைய இரவு அவர் இரவு தூங்கிய பொழுது ரஆ ஃபில் மனாமி கன் காயிலன் சொல்லக்கூடிய ஒரு மனிதரை கனவில் பார்த்தார். என்ன சொல்கிறாரு? யகூலுலஹு, அவருக்கு ஒரு ஆள் சொல்கிற மாதிரி கனவு வருது அந்த எஜமானுக்கு. அந்த ஃபஅல்த மாக்கான இலைக்க, உங்களின் பக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஃபஅல்த நீங்கள் செய்து முடித்து விட்டீர்கள். அந்த எஜமானை பார்த்து சொன்னாங்க, உங்களால் என்ன காரியமெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க. அந்த அடிமையை வந்து ஹுர்ருன்னு சொல்லிட்டீங்க, திருகத்தை மீட்டு கொடுத்துட்டீங்க, அல்லாட்ட தௌபா செஞ்சிட்டீங்க. அஃபதரா லா அஃஅலு மா இலைய, என்னின் பக்கம் எது சாட்டப்பட்டதோ அப்படிப்பட்டதை நான் செய்யாமல் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களோ? அஃபதரா லா அஃஅலு மா இலைய, என்னின் பக்கம் எந்த விஷயம் ஆக்கப்பட்டதோ அந்த ஒன்றை நான் செய்யாமல் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களோ அப்படின்னு யாரோ ஒரு ஆள் சொல்கிற மாதிரி கனவுல அவர் பார்க்குறாரு. கது கஃபர்து லக வலில் குலாமி வலி மன்சூர் இப்னு அம்மார் வலில் கௌமில் ஹாதிரீன அஜ்மஈன். அங்கே சொல்லப்படுது, கது கஃபர்து லக, உங்கள் பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன், வலில் குலாம், உங்கள் அடிமையின் பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன், வலி மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாவத்தையும், வலில் கௌமில் ஹாதிரீன அஜ்மஈன், அங்கு அமர்ந்திருந்த எல்லாருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்பதாக கனவில் காட்டப்படுகிறது. ஆக அந்த மனிதர் அப்படியே மாறி போனார். மது குடிக்கும் மனிதர் மிகப்பெரிய ஒரு சாலிகான மனிதராக மாறி போனார் என்கிற வரலாறை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆக இதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை, ஒரு 4 திருகத்தை கொடுத்து எவ்வளோ பெரிய வேலைகளை எல்லாம் அந்த அடிமை செய்து விட்டார். ஒரு ஏழைக்கு ஒரு மனிதன் உதவி செய்வதனால் எவ்வளோ பெரிய பாக்கியங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நமக்கு இருக்கிறது என நாம் இதை பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு 4 திருகத்தை கொடுத்தாரு, அவர் ஹுர்ரா மாறிட்டார், அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு, எஜமானுடைய பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி 4 திருகத்திற்கு பதிலாக 4000 திருகமாக அந்த எஜமானிடத்திலே பெற்றுக்கொண்டார். இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது, ஏழைகளுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் எந்த விதத்திலும் கூட நமக்கு உதவி செய்வான், நம்முடைய அந்த அல்லாஹ் ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தருவான் என்பது இந்த வரலாறின் மூலமாக நமக்கு தெரிகிறது. ஆக இப்போது நமக்கு மிக அவசியம், நமக்கு தெரியும், வயநாடு, கேரளா மிகப்பெரிய அந்த ஒரு துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பேருக்கு வீடே இல்லை, பல பேருக்கு சொந்தங்கள் இல்லை, உறவுகள் இல்லை, தந்தை இல்லை, சில பேருக்கு உடைகள் இல்லை, உணவு இல்லை, எவ்வளவோ சிரமப்பட்டிருக்கிறார்கள். ஆக அல்லாஹ் அந்த மக்களுக்கு இப்போது இந்த அடிமை அந்த ஏழைக்கு உதவி செய்ததை போல அந்த மக்களுக்கு நாம் உதவி செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய ஹாஜாத்துகளை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவான். அதன் மூலமாக மிகப்பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதுதான் நமக்கு இப்போதுள்ள வழி. ஆக அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தினுடைய எல்லா ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றுவானாக, நமக்கு பரிபூரணமான பரக்கத்தை தருவானாக, ரஹ்மத்தை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வரலாறு யஹ்யா உலூமுத்தீன் என்கிற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 4வது பாகத்திலே 162வது பேஜ் பக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.